Kattu Mannar Koil பக்கத்தில் உள்ள lalpet யில் வந்து இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்திலே வந்து பல கருத்துக்கள் எடுத்து சொல்லியும் அதுல விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் எல்லாம் கூட்டணியாக அந்த மேடையில அமர்ந்திருக்கிறார்கள். திடீரென்று நம்மளுடைய பாரத பிரதமர் narendra modi அவர்களுடைய உருவ பொம்மை எரிக்கப்பட்டிருக்கிறது. எரிக்கப்பட்டதற்கு காவல்துறையினர் இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அவர்கள் யார் என்று அடையாளம் காட்டவில்லை. இதை இதை தெரிந்து கொண்டு நாங்கள் என்னுடைய தலைமையில அனைத்து பொறுப்பாளர்களும் சென்று காவல் நிலையத்தை நோக்கி நாங்கள் புகார் மனு கொடுக்க சென்றோம். மாறாக காவல்துறை அதிகாரிகள் அனைவரும் எங்களை மறித்து வைத்து புகார் மனு ஏற்றுக்கொள்ளாத ஒரு மண்டபத்தில் நீங்கள் அடைத்து வைத்து உள்ளார்கள். திட்டமிட்டு திராவிட கட்சிகள் நடத்தும் ஒரு சதி திட்டம். இந்த சதி திட்டத்துக்கு கூட்டணி கட்சிகளும் உடந்தையாக இருக்கிறார்கள். இங்க உள்ள ஆளுங்கட்சிகளும் உடந்தையாக இருக்கிறார்கள். தொகுதிக்கு உட்பட்ட lalpet யில் கூடுதலாக வந்து இஸ்லாமிய சமூக மக்கள் வாழ்கிற பகுதியாக இருக்கிறது. ஆனா அந்த பகுதி மக்களுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான இடையூறும் கிடையாது. நல்ல தொடர்போடு தான் இருக்கிறோம், நல்ல உறவோடு தான் இருக்கிறோம். இருந்த பொழுதும் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திராவிட கட்சிகளுடைய தூண்டுதல் பேர் தான் அந்த சமுதாய மக்கள் நமக்கு எதிராக செயல்படுகிறார்கள். ஆனா அதை பொறுத்தவரை அந்த மக்கள், அங்க உள்ள சகோதர சகோதர இஸ்லாமிய மக்கள் எப்பயும் நன்னடத்தையோடு நாங்கள் உறவோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கோம் அந்த பகுதியில். இந்த தேர்தலை ஒட்டி இப்படி கான்ட்ரவர்சி வந்து உருவாக்குது திராவிட கட்சி. இதை வந்து கேட்க போனால் எங்களை வந்து வழக்கை பதிவு செய்து எங்களை வந்து இந்த மன்றத்தில் அடைத்திருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது போன்ற நிகழ்வுகள் இனி நடக்கக்கூடாது. உடனடியாக காவல்துறை எந்த அதிகாரியாக இருந்தாலும் பரவாயில்லை, எங்களுடைய பாரத பிரதமருடைய உருவத்தை எரித்தவர்களை கண்டறிந்து உடனடியாக அவர்களை வந்து கைது செய்ய வேண்டும். கைது செய்த பிறகு அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இது வந்து தொடர்ந்தால் நாங்கள் ஆர்ப்பாட்டம் வேறு விதமாக நடத்துவதற்கு நாங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சி என் தலைமையிலே நாங்கள் தயாராக இருப்பது என்பதை இந்த நேரத்தில் ஆளுங்கட்சிக்கும் சரி காவல்துறைக்கும் நாங்கள் கண்டிப்பாக ஒரு எச்சரிக்கையாக நாங்கள் விடுத்துகிறோம். நாங்கள் கொடுக்கின்ற செய்தியை இந்த ஆளுங்கட்சியும் சரி காவல்துறைக்கும் சரி செவி சாய்க்கவில்லை என்றால் தேவைப்பட்டால் இந்த மக்களை காப்பாற்றுவதற்கும் இந்த அநியாயத்தை தட்டி கேட்பதற்கும் எங்களோட மாநில தலைவர் I P S Annamalai அவர்களையும் கொண்டு வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் நடத்த தயாராக இருக்கிறோம் என்பது மேற்கு மாவட்டத்தின் சார்பாக கண்டிப்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.